ஓகே, என்ன கடை எந்த உருட்டு விட்றேன்?
ஆமாம், அது எப்பவுமே ஒட்டிக்கும் அது.
ஆக்சுவலாக சொரா புட்டு கீழே அந்த ஒட்டினது நல்லா இருக்கு இல்லையா?
ஆமாம், ஃப்ரையாக இருக்கும்.
ஆ ஓகே. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் தேங்காய் பாறை ஃப்ரை, சொரா புட்டு, தக்காளி ரசம், ஒயிட் சாப்பாடு வடித்தது. வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
அண்ணி சமையல் ஒரு வாட்டி வந்து சாப்பிட்டு பாருங்கள். என் சமையல் நல்லா இருக்கா, அண்ணி நல்லா இருக்கா உங்களுக்கு தெரியும். Okay bye.
Non veg எல்லாமே இவர் சூப்பராக செய்வாருங்க, செம்மையாக.
வெஜிடேரியனா அவங்க நல்லா செய்வாங்க. நான்வெஜ் செய்கிறது தான் ஈஸி, வெஜிடேரியன் செய்கிறது கஷ்டம். நான்வெஜ் எப்படி பண்ணாலும் டேஸ்ட் வந்துடும், வெஜிடேரியன் பார்த்து செய்தால் டேஸ்ட் வரும் இல்லை, அதுதான் ஒரு பிரச்சனை. ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே. அம்மாடி முருகா, ட்ரீ ட்ரெஸ் மாற்றின்னு இருக்கியா? சரி சரி, மாற்று மாற்று. சூரி யூரின் டே போட்டியாச்சு, ட்ரெஸ் மாற்றி. சரி, மாத்திரை சாப்பிட்றியா? மாத்திரை பழம் சாப்பிட்றியா? கேலண்டர் கேட்டல, அதோ உள்ளே போட்டா வந்து மாட்டு. ஓய் லுங்கி கட்டிக்கோ, லுங்கி கட்டிக்கோ. கடைக்கு போய்ட்டு வந்துட்டா. சூரா என்னது? சூ ஆ சூறா மீன் கரெக்ட். போய்ட்டு வந்துடுறேன். நான் ட்ரெஸ் மாற்றின்னு இருக்கேன். இங்கே யூஸ்வலாக வழக்கமாக வாங்குற கடைக்கு வந்திருக்கேன். சொரா இருந்தால் எனக்கு இங்கே வேலை முடிஞ்சிடும். நமஸ்தே பையா. வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா? சொரா இருக்குமா? ஆ இருந்தால் காமிங்க. ம், சொரா பெருசாகவும் இருக்குது. சொரா போடுங்க, எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ கிலோ இன்றைக்கி சொரா?
ஃபோர் ஃபிஃப்டியா?
ஃபோர் ஃபிஃப்டியா? ஆ போட்டுருங்க, இருக்கிறத போட்டுருங்க. தேங்காய் பாறை மீன் இருக்கா?
தேங்காய் பாறை இல்லை, காரப்பொடி இருக்கு.
காரப்பொடி ஞாயிற்றுக்கிழமை தான் வாங்கினேன்.
நெய் பாறை, நெய் பாறை.
இது என்ன மீன்? நெய்ப்பாறை வேண்டாம். சரி ஓகே, தேங்காய் பாறை. இது இது இல்லை, நெத்தியில் இருக்கா?
நெத்திலி இருக்கு.
ஃபோன் பண்ணி கேட்குறாருங்க.
இருக்காக்கா?
வஞ்சிரம் எவ்வளோம்மா?
வஞ்சரம் பையன், வஞ்சரம் எவ்வளோ உள்ள? வஞ்சரம் எழுநூத்தம்பது.
சரி, எழுநூற்றி ஐம்பது கிலோ.
என்ன சமைக்கா?
நல்லா இருக்கு. சரி கேட்டு பார்க்கலாம். இவங்கெல்லாம் போலீஸாங்க பிடிக்க மாட்டாங்க. சைலண்டாக தொப்பையும் தொங்கிமா போனால் என்ன பிடிச்சி நிற்க வைப்பாங்க. சரி ஓகே, சொரா கிடச்சிச்சு. தேங்காய் பாறை கேட்டான் பையன், இருக்கான்னு பார்க்கலாம். தேங்காய் பாறை இல்லை, காரப்பொடி தான் இருக்குல்ல. ஞாயிற்றுக்கிழமை தான் காரப்பொடி வாங்கணும். ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமையும். சரி இருக்கான்னு பார்த்துன்னு வந்துடலாம். சொரா நல்லா இருக்குது பாருங்கள். நானூற்றி ஐம்பது ரூபா ஒரு கிலோ. இது நல்லா இது நல்லா இருக்குது பாருங்கள். இதான் சொரா. ஓகே, ஓகே, கட் பண்ணுங்க பையன். அங்கே பக்கத்தில் ஒரு கடை இருக்குது, அங்கே போய் தேங்காய் பாறை இருக்கான்னு பார்க்கலாம். இல்லாட்டி வேறு எதனா வாங்க வேண்டியதுதான்.
மாமா
இது என்னது? இதான் மீன்மா இது?
சென்னாக்குடி
சென்னாங்குண்ணியா? இப்போ நானும் பார்க்கணும் சென்னாங்குண்ணி. வணக்கம் தலைவரே.
வணக்கம் ஐயா.
தலைவரே, தேங்காய் பாறை எங்கே? எவ்வளோ தேங்காய் பாறை இன்னைக்கு?
ஆறுநூறுபா.
அறநூறுவாவா?
காவலை நீ தேங்க கொண்டாடுற.
அரை கிலோ முந்நூறுரூவா இருக்கும் போல இருக்கு. தேங்காய் பாறை ஒரு அரை கிலோ தாங்க. ஞாயிற்றுக்கிழமை முந்நூற்றி ஐம்பது ரூபா நானூறுரூவாலாம் விற்றுருந்துச்சு, நானூற்றி ஐம்பது ரூபா விற்றுருந்துச்சு.
அதெல்லாம் உப்பு போட்டு ஊற வச்ச மீன் தான், அது கிடையாது. அப்படியே பிடிச்சா அப்படியே வருது.
இது ஃப்ரெஷ் மீன்றால நானூறு முந்நூற்றி ஐம்பது நானூறு.
அதெல்லாம் மதுரை மீன் ஐஸு உப்பு வச்சு மருந்து போட்டு வரோம்.
ஆ,
இது அதெல்லாம் கிடையாது.
அது என்ன? அதுவும் தேங்காய் பாறை தானே?
மருந்தும் கிடையாது, உப்பும் கிடையாது, ஐஸும் கிடையாது.
அதுவும் தேங்காய் பாறையா பாரு?
ஆ ஆமாம், எல்லாமே அதான்.
அதுவும் தேங்காய் பாறை தானே?
இது காணாங்கத்தான் முந்நூறுவா.
அது காணாங்காத்தானா?
இது என்ன மீன் பாது?
இது பாருங்க, ஆறுநூறுவா கிலோ. ரெண்டுமே அதான் தேவைப்படலாம்.
இது எவ்வளோ?
ஆறுநூறுவா கிலோ உயிரோட மீன்.
இது அறநூறுவா.
போடு, இது போடு. எவ்வளோ?
முந்நூற்றி அறுபது ரூபா ஆச்சு. அறுபா குழம்பு முந்நூற்றி அறுபது.
முந்நூற்றி அறுபதா? சரி போடு.
அறுபா குழம்புக்கா
அது பெருசாக இருக்குது, ரெண்டு இது வாங்கிக்கலாம்.
குழம்புக்கு தான். இல்லை இல்லை, வறுக்கிற மாதிரியே போடுங்க.
இந்த
வறுக்கிற மாதிரி போடுங்க.
தலைவரே என்னங்க தேங்காய் பாறை இது ஒன்று போடுங்க. எவ்வளோ இருக்குது? இது ஒன்று போடுங்க.
அதே தான் முந்நூற்றி அறுபது.
ஒன்று எடுத்து போடுங்க. ஆஹா, ஒன்று எடுத்துருங்க. அது பெருசு எடுங்க, கரெக்டாக இருக்கும். பெருசு ஒன்று எடுத்து போடு தலைவரே. ஆ, கரெக்டாக ஐநூறு இருக்கா?
ஆ, இது எடுத்துக்க நல்லா இருக்கும்.
வேணாம் தலைவரே, போடு தலைவரே. முந்நூறுவா வேறு முடிஞ்சிடும்ல. அது முந்நூற்றி அறுபதுண்ணா.
நாங்கள் வச்சுக்கலாம்.
ஆ, முந்நூறுரூவாவா கொடு. ரெண்டு மீன் முந்நூறுரூவா தேங்காய் பாறை.
இப்போ இது வறுப்பா குழம்பு தான்.
வறுக்கிறதுக்கு வறுக்கிறதுக்கு
ரெண்டு ரெண்டு தான்.
பொன்னாங்குண்ணி.
சென் சென்னா குடிப்பா இஞ்சி பூண்டு நல்லது.
இது எப்படி பண்ணுவாங்க? அதை எப்படி பண்ணுவாங்க?
வெறும் வெங்காயம் தக்காளி போட்டு செய்ய நல்லா கழுவணும். மூணு நாலு வாட்டி எடுத்துட்டு வெங்காயம் வாய் தக்காளி நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு போட்டு இதை அரைச்சி அதை போட்டு நல்லா கல
ஆ ஆ
எறா தொக்கு மாதிரியே தான் பண்ணுவாங்க.
கலந்து எறா தொக்கு
எறா தொக்கு மாதிரி தானே?
எறா தொக்கு
மாதிரியே தான் பண்ணணும்.
அப்படியா?
மாதிரியே
இப்போ தான் நான் பார்க்குறது, பார்த்ததே கிடையாது.
ரொம்ப நல்லது.
அதை கழுவலாம்.
புதுசு மண் இல்லை இது.
மண்ணு மண்ணாக இருக்குல்ல, நர நரன்னு இருக்கு.
ரெண்டு மூணு வாட்டி அலசு நல்லா
ஓ,
அதோடைய தோல்.
சூப்பராக சாப்பிடும்.
எறா மாதிரி தான் இருக்கும்.
அதை விட நல்லா இருக்குன்றா.
இது எவ்வளோ? இது கிலோ அரை கிலோ நூறுரூவாவா?
அரை கிலோ நூறுரூபா.
எப்படியோ தேங்காய் பாறை வேணும்னு பையன் கேட்டுருந்தான், ஒரு வேளை கச்சிச்சு. நீங்கள் மீன் வாங்கிட்டீங்களா சார்?
ஆ வாங்கிட்டேன், கட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே சார், நம்ம சப்ஸ்கிரைபர் தான் இவர். Thanks தலைவரே.
ரமே ரமேஷ் மீன் கடை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
நம்ம ரமேஷ் மீன் கடை எத்தனையோ தடவை வந்தாச்சு இல்லையா? நிறைய தடவை மீன் வந்திருக்கீங்க மீன் கடை.
தரமான தரமான மீன் குறைவான விலையில ப்ரொமோட் பண்ணிடலாம்.
ஸோ இந்த ரெண்டு மீன் வந்து முந்நூறுரூவா தேங்காய் பாறை.
பத்தே வறுக்கிற மாதிரி கொஞ்சம் மெலிசாக போட்டுருங்க. இது என்ன மீன் சொல்லுங்கள் பார்க்கலாம். பாப்பா இது என்ன மீன் தெரியாது. இந்த மீன் பேர் கட்லா. இது வந்து வாழை மீன். இது வெள்ளைக்கிழங்கா, தேங்காய் பாறை. இது மீ மறந்துட்டேன்னு தெரில. இது கடல் வௌவால். இது ஃபோன் வருது நடுவில், ஏதோ ஃபோன் வருதே. ஐசிஐசிஐ பேங்க்லேருந்து பேசுகிறாங்க, லோன் வேணுமா கிரெடிட் கார்டு வேணுமான்ட்டு. இந்த காலத்தில் கிரெடிட் கார்டு இல்லாதவன் பணக்காரன், அதான் உண்மை. நண்டு செய்யலான்னு வயிறு வலிக்குது. நண்டு செய்யலான்னு ஆசையாக இருக்குது, ஆனால் சாப்பிட தெரியாது. கிரேவி மட்டும் நல்லாயிருக்கும். ஓகே, சொராவும் வாங்கியாச்சு. ஆ தேங்காய் பாறை வந்து அரை கிலோ முந்நூறுரூவா வாங்கியிருக்கேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க மீனை. இதை வாங்கலாமா ஒர்த்தான்னு சொல்லுங்கள். ஒரு பிரதர் சொல்லி, அண்ணா அவங்க நல்லா ஏமாத்துறாங்க நான் போகிற இடத்துலலாம் சொல்கிறாங்க. எனக்கு அதெல்லாம் தெரியாது. அவங்க என்ன ரேட் சொல்கிறாங்கன்னா அதான் வாங்குவேன். எல்லாருக்கும் அதே ரேட்டு தானே. ஸோ நம்மளுக்கு மீன் விலைலாம் பேச தெரியாது. அவங்க சொல்கிறது தான். இன்னும் அப்படி ஏமாத்துற போய் ஏமாத்தினா ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா ஏமாற்றுவாங்க. போனால் போட்டோம், அதை வச்சு நான் வீடாக கட்ட போகிறாங்க அவங்க. வீட்டுக்கு போகலாம் வாங்க. மாடி
எவ்வளோ ஐநூறுரூவா இருக்கா?
வெங்காயம் நல்லா இருக்குது சார். வெங்காயம் எவ்வளோ சார் கிலோ? வணக்கம் சார்.
நாற்பது ரூபா சார்.
அம்மாடி
இப்போ என்ன எவ்வளோ போடணும்? எவ்வளோ தேவை?
ரெண்டு கிலோ எடுத்துருக்கேன் சார்.
உன்ட்ட தான் முந்நூறுரூவா இருக்குல்ல, அது போக எழுநூறுவா தேவையா?
எண்பது ரூபா ஆச்சா? ஓகே, வெங்காயம் தான் வீட்டில் இருக்கும், தக்காளி இருக்கும். வரேன் சார்.
ஆ வாங்க சார்.
வெங்காயம் நம்ம சென்னையில் இன்றைக்கி வந்து இந்த வெங்காயம் நாற்பது ரூபா.
ஏன்டா
உங்கள் ஊரில் என்ன ரேட்டு சொல்லுங்கள்.
கருணக்கிழங்கு இருக்கானா?
வெங்காயத்துக்கு குவாலிட்டி இருக்குதுன்னு நினைக்கிறேன், தெரில பாருங்கள். ஒன்று ஐம்பது ரூபா இருக்கும். இது கொஞ்சம் சீப்பாக இருந்துச்சு நாற்பது ரூபான்றது. வில்லேஜுக்கும் சென்னை சிட்டிக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. வாங்க, மாமியாரை வந்து பஸ் ஸ்டாண்டில் ஒன்று நாங்கள் இங்கே வெளியே போனோம். நாங்கள் இதை வாங்கிட்டு இதை வீட்டில் வச்சுட்டு மாமியாரை கூட்டிட்டு போயிட்டு பஸ் ஸ்டாண்டில் ஒன்றும் அங்கேயும் வெளியே போகிறாங்க போல இருக்குது. குழந்தைக்கோசம் அவங்க இருக்காங்க, குழந்தை குளிப்பாட்டத்துக்கு வந்து பார்த்துக்கிறதுக்கு. கிட்ட வந்தாச்சு. மாய் பவானி செய்யா இல்லை கூட வச்சுல மனு தூ செக் போஸ்ட் சொல்லிட்டு இங்கே இந்த அம்மா கிட்டையும் கேட்டேன் போகிற இல்லை இல்லை கடைசியில் சொரா இடத்துல கட்சி தேங்காய் பாறை ஓடுது. தேங்காய் பாறை ரமேஷ் கடையில் வாங்கிட்டேன். விலை ஜாஸ்தி, முந்நூறுரூவா ரெண்டு மீன். ஆ நான் பார்க்கல நான். ஆ வச்சுக்கோ. ஆ என்னம்மா இரு கொஞ்சம் வெயிட் பண்ணு, இப்போ தான் ஆக போகுது சமையல். என்ன காக்கா கூட பேசின்னு இருக்க? காக்கா கூட தான் பேசின்னு இருக்கேன். சூரிய உங்கள் அம்மா வர சொல்லு கீழே. காய் சூரி ஆ ஆத்தலா ஹவுஸ்ரா செக் போஸ்ட் ஸ்டூடியோ ஹவுஸ் மீராம்பாக். உள்ளே கூப்பிட்றான். அந்த ஏதோ கேலண்டர் ஆணியில் மாட்டினோமா, ஆணி அடிக்க சொல்கிறான். அது பயந்து ஓடுது மேலே அந்த பிளாஸ்டிக் அவர் போட்டோன்னே. அது கொஞ்சம் போடு மீன், அதெல்லாம் துண்டை தலை இருக்குல்ல, தேங்காய் பாறை தலை, அது போடு சாப்பிட்டு. இதோ இது ஒன்று இருக்குது ரெடியாக. ஏதோ வேலை இருக்குன்ட்டு வெளியே போகிறாங்க, சாயங்காலம் வந்துடுவாங்க. குழந்தைய பார்த்துக்கிறது புளிப்பாட்டெல்லாம் ஒரு கரெக்டாக இருக்கும் அவங்களுக்கு வேலை. எங்க போய் சமைப்பாங்க, அவங்க குழந்தைய வச்சுட்டு இருப்பாங்க. இதுதான் செக் போஸ்ட். காய்சூரே ஆ கரண்ட் போந்துச்சு போல இருக்கு. இப்போ நான் வந்தோன்னே கரண்ட் வருது. கரண்ட் ஜோதியரா? கரண்ட் ஜோதியா? இங்கே பாருங்க, சூரிய எவ்வளோ பெரிய ரேடியோ வச்சுருக்கான் பாருங்க கையில். ரேடியோ சூப்பராக இருக்க.
ரெண்டு
அது என்ன நீட்டாக
நம்பி ரெண்டு
கேளு கேளு ரேடியோ கேளு. இதை ஆஃப் பண்ணு, அது சவுண்ட் வை.
செபிள்ளை
ஓ இப்போ
கண்ட மண்டா அவனா
ஆ ஓ சரி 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 டியூன் பண்ணு டியூன் பண்ணு சரி டியூன் பண்ணு.
கண்ட அவனா கண்ட வண்டா அவனா.
சும்மா இருக்க மாட்டாங்க. ரேடியோ நோண்டுவான், அப்புறம் வந்து கரண்ட்டு நோண்டின்னு இருப்பான். ஏ ஒஞ்சிரும், ஏழு ஏழு தொடாத, ஏழு ஒஞ்சிரும்.
ஆ கண்ட சாகு ஆ கண்ட சாகு
ஆனாவுனா இந்த கரண்ட் போய் கை விட்டுருவான். வைக்காதடா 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 வைக்காதடா.
ஆ
சூரி ஒரு நாள் ஒரு நாள் கரண்ட்டு கை வைக்காதடா சொல்லிட்டேன் நான்.
ஏய்
நான் என்னங்க சொன்னேன்? கரண்ட்ல கை வை கரண்ட்ல கை வைக்காதுன்னு சொன்னேன்.
கை வந்து காம கவுனுது
இல்லை சும்மா சொன்னேன். கோவம் sorry sorry
வந்து காம கவுண்டுது
sorry sorry sorry. இப்போ பண்ணி விடுவாங்க. ஏன் சூரி கத்துறான்னு கேட்க போகிறாங்க அண்ணி. பார்த்தீங்களா எவ்வளோ கோவம் வருது? ஆ விட்டா அடிச்சிடுவான், பாட்டில் தூக்கி அடிச்சிடுவான்.
மனுதோ தன்னிதோ
ஆ சரி ஓகே. அவனுக்கு ஒன்றா விளையாடி கலாட்டா பண்ணால் தான் ஜாலி நம்மளுக்கு. அப்பா முருகா முருகா. ஆ
கண்டவனா எப்ப
சரி சரி ஆக்கி அவனே ஜாலியாக பாட்டு ரேடியோ கேட்பான், எஃப்எம் வைப்பான், டிவி பார்ப்பான். சாய்ராமா. ஆ சரி சூரி.
மாய் மாய் பிள்ளை கோசை இஞ்சில் கொஞ்சம். சரி, குழந்தை தூங்கிட்டு இருக்கான். அவனுக்கும் உங்களுக்கு கலாட்டா பண்ணலான்னு பார்த்தேன். என்ன பண்ண போகிறாய் என் அன்பு மனைவி? என்ன பண்ண போகிறேன்?
இதோ இப்போதான் சாமான் தேய்ச்சி முடிச்சேன்.
பாவம், காலையில் தான் வந்து இங்கே பொங்கல் பண்ணாங்க. நோய் கஞ்சி பொங்கல் பண்ணிவிட்டு துவையல் பண்ணிவிட்டு சாமான்லாம் தொடங்கிட்டு உட்காந்தாங்க. நான் வந்துட்டேன். இப்போது சொரா புட்டு தேங்காய் பால் நல்லா இருக்கா? ஃப்ரெஷ் மீன். Right, okay.
அக்கா தேங்காய் பாறை எனக்கு
இது தேங்காய் பால் தான் இது. மாய் முடிஞ்சிச்சா எல்லாமே?
ஐயே ஆ
என்ன சவுண்டு? பொருள் திடீர்னுட்டு ஃப்ரை பண்ணிட்டு இருக்காங்க. மீன் வறுவல், சொரா புட்டு, தேங்காய் பாறை மீன் வறுவல் வறுத்துட்டு இருக்காங்க. சொரா புட்டு ஆயிடுச்சு இல்லை?
ஆயிடுச்சுங்க, எல்லாம் ஆயிடுச்சு.
ஓகே, சொரா புட்டு பண்ணிருக்காங்க. நான் வந்து பார்க்க முட்டை பொரியல் மாதிரி இருக்குல்ல இது?
ம் ஆமாம்
ரைட், ஓகே. என்ன கடை எந்த உருட்டு விட்றேன்?
ஆமாம், அது எப்பவுமே ஒட்டிக்கும் அது.
ஆக்சுவலாக சொரா புட்டு கீழே அந்த ஒட்டினது நல்லா இருக்கு இல்லையா?
ஆமாம், ஃப்ரையாக இருக்கும்.
ஆ ஓகே. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் தேங்காய் பாறை ஃப்ரை, சொரா புட்டு, தக்காளி ரசம், ஒயிட் சாப்பாடு வடித்தது. வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
அன்னி சமையல் ஒரு வாட்டி வந்து சாப்பிட்டு பாருங்கள். என் சமையல் நல்லா இருக்கா, அன்னி நல்லா இருக்கா உங்களுக்கு தெரியும். Okay, bye.
Non veg எல்லாமே இவர் சூப்பராக செய்வாருங்க, செம்மையாக.
வெஜிடேரியனா அவங்க நல்லா செய்வாங்க. நான்வெஜ் செய்கிறது தான் ஈஸி, வெஜிடேரியன் செய்கிறது கஷ்டம். நான்வெஜ் எப்படி பண்ணாலும் டேஸ்ட் வந்துடும், வெஜிடேரியன் பார்த்து செஞ்சால் டேஸ்ட் வரும் இல்லை, அதுதான் ஒரு பிரச்சனை. ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.